அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் சுரேஷ். இது திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்காவில் இன்டர் கிராப் செய்திருந்த தோட்டத்துக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. இன்டர் கிராப்பில் எல்லா விதமான பயிர்களும் இருந்து இருக்கிறது. எலுமிச்சை, மாதுளை, ஆரஞ்சு, சப்போட்டா, கொய்யா, மற்ற மா, நார்த்தை, தென்னை அனைத்து பயிரும் இன்டர் கிராப் செய்திருந்த தோட்டத்தில் வந்து வளர்ச்சி இல்லாததால் செடிகளில் உள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. செடிகளில் சில பல வருடங்களாக செடிகளில் வளர்ச்சி இல்லாமல் பூ காய் பிடிக்காமல் இருந்ததால் அது டாக்டர் சாயில் வந்து அவங்களுக்கு அறிமுகமாகி டாக்டர் சாயில் ஸ்ப்ரே பண்ணப்பட்டது.
கரைஞ்சிட்டா கரைஞ்சிட்டுனா போதும்.
ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த செடிகளில்
ஆ ஆ இருங்க, வரோம் வரோம்.
உள்ள மாற்றத்தை அடுத்த வீடியோவில்
சும்மா கலக்கி ஆ அதில்
எந்த அளவுக்கு டாக்டர் சாயில் பிரயோகப்பட்டிருக்கிறது
கொஞ்சம் கிண்டாங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆ ஆமாம்.